வணக்கம் வீரயுக நாயகன் வேள்பாரி முழுநிலவு கழிந்து இரு நாட்கள்தான் ஆகின்றன நிலவின் ஒளியை கூடி நிற்கும் கருமேகங்கள் முழுமையாக மறைத்திருந்தன கடும் இருட்டுக்கு நடுவில் இங்கும் அங்குமாக மின்னல் வெட்டி சரிந்து கொண்டிருந்தது தேக்கனும் வேட்டூர் பழையனும் உடன் வந்த வீரர்களோடு கீதானியையும் அலவனையும் மட்டும் அழைத்து நடுமலையில் இருந்த பாரியிடம் வந்தனர் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த மாணவர்களுக்கு சில மருத்துவங்களை செய்து குகை ஒன்றில் தங்கச் சொல்லிவிட்டு வந்தனர் நடுமலையிலிருந்து சென்றிற் புகை மேலேறியதை பார்த்து காட்டுக்குள் இருந்த நால்வர் ஏற்கனவே பாரியிடம் வந்திருந்தனர் அனைவரும் இப்போது ஒன்றிணைந்தனர் காயங்கள் அதிகமாக இருந்ததால் தேக்கனை பாரி எதிர்பார்க்கவில்லை ஆனால் அவனோ வேட்டூர் பழையனையும் சேர்த்து அழைத்து வந்தது வியப்பை ஏற்படுத்தியது அடர் இருளுக்குள் மழை கொட்டி தீர்க்கப் போகிறது இடியோசையும் வெட்டும் மின்னல் ஒளியும் காட்டை கொண்டிருந்தன ஏற்றுக்கொள்ள முடியாத உண்மைகள் கசப்பினும் கொடியவை அவற்றை விழுங்கவோ கரைக்கவோ முடியாது சில கனிகளை வேட்டூர் பழையன் கொடுத்த பிறகு மாணவர்களின் தொண்டைக்குழியில் இருந்த கசப்பு சற்றே மட்டுப்பட்டது ஆனால் பெரியவர்களின் உடல் முழுவதும் அது ஏறியிருந்தது ஓடிக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவனும் விழுங்க முடியாத கசப்பை உணர்ந்து கொண்டிருந்தனர் எனவே இப்போது அவர்கள் பேச பேச அவர்களுக்குள் மாணவர்களுக்கு சுரந்ததைப் போல கசப்பு சுரந்து கொண்டிருந்தது சகித்து கொள்ளவே முடியாத கசப்பு தேவவாக்கு விலங்கை கண்ணெதிரே தூக்கி கொண்டு ஓடுவதை பற்றி பேசுவதை விட கொடும் கசப்பு வேறில்லை இந்த மலைத்தொடரின் அமைப்பைப் அமைப்பை பற்றி அவர்களுக்கு எதுவும் தெரியவில்லை என்பது கொற்றவியின் கூத்துக்களத்திலிருந்து நடுமலை வரை அவர்கள் ஓடிவந்த வழித்தடத்தின் வழியே அறிய முடிகிறது அதே நேரத்தில் எவ்வளவு கொடுங்காட்டுக்குள்ளேயும் நுழைந்து வெளியேறக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள் என்பதும் அவர்கள் வந்த வழித்தடத்திலிருந்து அறிய முடிகிறது என்றான் பாரி யார் இவர்கள் எத்தனை பேர் வந்துள்ளார்கள் இந்த திசையை நோக்கிப் போனால் எந்த நாட்டை அடைவார்கள் என்று கேட்டான் வேட்டூர் பழையன் அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கும் திசையை வைத்து அவர்களின் நாட்டை நம்மால் கண்டறிய முடியாது அவர்கள் எளிமையானதும் சரியானதுமான திசை வழியை தேர்வு செய்து ஓடவில்லை எந்த வழியில் ஓடினாலும் இலக்கை அடைய வேண்டும் என்ற உறுதியோடு ஓடுகின்றனர் என்று சொன்ன பாரி சற்றே இடைவெளி விட்டு சொன்னான் எந்த ஒரு வேந்தனின் கட்டளைக்காகவும் இவர்கள் இந்த பணியை செய்யவில்லை போர் வீரர்கள் இவ்வளவு உறுதிப்பாட்டை ஒருபோதும் கொண்டிருக்க முடியாது அதையும் தாண்டிய ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றான் பாரியின் கணிப்பு மிகச் சரியானது என தேக்கனுக்கு தோன்றியது அவர்கள் கண்களில் இருந்த ஆவேசம் எந்த கணத்திலும் குறையவில்லை எல்லாவற்றையும் தகர்த்தெறியும் வலிமையும் உறுதியும் கொண்டவர்களாக அவர்களை உணர்ந்திருந்தான் தேக்கன் வேட்டூர் பழையனும் பேசப்படும் சொற்களின் வழியே அவர்களின் வேகத்தையும் திறனையும் மனதுக்குள் உருவகித்துக் கொண்டிருந்தான் இவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்திவிட்டு எதிரிகள் ஓடிக்கொண்டிருக்கின்றனர் ஆனால் பாரியும் தேக்கனும் பொறுமையாக பேசிக்கொண்டிருக்கின்றனரே என்று புதிதாய் வந்து சேர்ந்த வீரர்கள் பதறியபடி நின்றிருந்தனர் நடுமலைக்கும் கடைசி மலையான காரமலைக்கும் இடையில் மூன்றாம் சரிவில் இருக்கும் காட்டாற்றின் நடுவில் அவர்களை தாக்கும் புதியதொரு தாக்குதல் முறையை வேட்டூர் பழையன் சொன்னான் அவர்கள் உடலின் வடிவத்தையும் வலிமையையும் சிந்தித்தால் தண்ணீர்தான் இயல்பிலேயே அவர்களை கட்டுக்குள் கொண்டு வர ஏதுவான இடம் அவர்களின் பலத்தையே பலவீனமாக மாற்றலாம் என்று வாதிட்டான் நீரின் வேகம் வலிமையாக இருந்தால் மட்டுமே அது உதவி செய்யும் இல்லையென்றால் மிக எளிதில் இந்த திட்டத்தை அவர்களால் முறியடித்துவிட முடியும் என்றான் தேக்கன் வேறு வழி என்ன என சிந்தித்த போது பாரி சொன்னான் நடுமலையிலிருந்து காரமலை வரை அவர்களை குறுக்கீடு செய்ய வேண்டாம் ஓடட்டும் அவர்களுடன் வந்துள்ளவர்கள் இன்னும் எத்தனை பேர் என்பது நமக்கு தெரிய வேண்டும் அவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்த பிறகுதான் நாம் தாக்குதலை தொடுக்க வேண்டும் என்றான் தேக்கனும் வேட்டூர் பழையனும் சற்றே அதிர்ந்தனர் காரமலையை தாண்டிவிட்டால் சில இடங்களில் ஒன்றிரண்டு குன்றுகள் இருக்கின்றன சில இடங்களில் அதுவும் இல்லை மிக எளிதாக சமதள காட்டுக்குள் நுழைந்து விடலாம் எனவே பாரி சொல்வது ஆபத்தான திட்டமாக அவர்களுக்கு தோன்றியது இதைத் தவிர வேறு எந்த திட்டத்தை கொண்டும் நம்மால் அவர்களை வளைக்க முடியாது அடிப்படையில் அவர்கள் எத்தனை பேர் என்பது தெரியாமல் எந்த திசையை நோக்கி ஓடுகிறார்கள் என்பதும் தெரியாமல் காட்டுக்குள் அவர்களை நம் வீரர்கள் மறித்து தாக்குவது கடினம் நீங்கள் சொன்னபடி இரத்த சிலந்திகள் கீழ் இறங்குவதற்குள் புதரை விலக்கி அந்த இடத்தை கடந்துள்ளனர் என்றால் அது எளிதான செயல் அல்ல அதைவிட அடர் காணகம் வேறு எதுவும் இல்லை அதையே ஊடறுத்து வெளிவந்துள்ளனர் இனி அவர்கள் பச்சை மலை தொடரின் ஒரு காட்டையும் எளிதில் கடந்து விடுவார்கள் ஆறி சொல்வது நம்ப முடியாத ஆனால் நம்பியே ஆக வேண்டிய ஒன்றாக இருந்தது இன்னும் சற்று நேரத்தில் மழை இறங்க போகிறது மழை தொடங்கிவிட்டால் அவர்களால் இந்த குத்துக்கள் பள்ளத்தாக்கில் ஓர் அடி கூட எடுத்து வைக்க முடியாது மண்ணின் சரிவும் இறங்கியோடும் தண்ணீரின் வேகமும் யாரையும் இழுத்து கொண்டு போய்விடும் எனவே இன்று இரவு முழுவதும் அவர்கள் ஏதேனும் ஒரு இடுக்கினில் தங்கித்தான் ஆக வேண்டும் மழை நின்ற பிறகு நாளை காலையில்தான் அவர்கள் இறங்க தொடங்குவார்கள் பகல் முழுவதும் இறங்கினால் மாலை நேரத்தில் அடிவாரத்தை அடையலாம் மண் நன்கு ஈரமாகிவிட்டால் நேரம் இன்னும் அதிகமாகும் அதன் பிறகு எவ்வளவு வேகமாக ஓடினாலும் காரமலையை அடைய அடுத்த நாள் உச்சிப்பொழுது கடந்துவிடும் ஆனால் நாம் இப்பொழுது இங்கிருந்து ஓடை சரிவின் வழியே நடக்கத் தொடங்கினால் எவ்வளவு மழை பெய்தாலும் ஒரு பாதிப்பும் ஏற்படாது நாளை மாலைக்குள் காரமலையின் உச்சியை அடைந்து விடலாம் ஒரு முழு இரவு நாம் முன் சென்று விடுவோம் அங்கிருந்து தாக்கும் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றான் பாரி நீண்ட நேரம் அமைதியாகவே இருந்த தேக்கன் இப்போதும் அப்படியே இருந்தான் ஆனால் இவ்வளவு நேரம் உரையாடி கொண்டிருந்த வேட்டூர் பழையனோ ஏதும் கூறாமல் அமைதியானான் பாரி பழையனை உற்று பார்த்து கொண்டிருந்தான் சிறிது நேரத்திற்குப் பிறகு பழையன் சொன்னான் எல்லாம் எதிர் திசையில் நடந்து கொண்டிருக்கின்றன பழையன் சொல்ல வருவது புரியவில்லை பாரியின் முகமறிந்து பழையன் விளக்கினான் மேற்கு திசை காடுகளில் பரம்பை நோக்கி படைகளை நகர்த்த பாதை அமைத்து கொண்டிருக்கிறான் சேரன் நாமும் மிக தீவிரமாக அதை கண்காணித்து கொண்டிருந்தோம் ஆனால் நேரெதிராக கிழக்கு திசையிலிருந்து பரம்புக்குள் நுழைந்து கொற்றவையின் கூத்துக்களம் வரை அவர்கள் வந்துள்ளனர் நமது கவனத்தை திருப்பி அதற்கு நேரெதிர் திசையிலிருந்து உள்நுழைந்துள்ளனர் அதே போன்ற சூழ்ச்சி ஓடிக்கொண்டிருக்கும் இந்த செயலின் பின்னணியிலும் இருக்கும் என நினைக்கிறேன் என்றான் பழையன் எவரும் மறுப்பேதும் சொல்லாமல் அவன் சொல்வதை மட்டும் கவனித்தனர் தேவவாக்கு விலங்கை வைத்து என்ன செய்ய முடியும் அதற்காக ஏன் உயிரை கொடுத்து அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றனர் பழையனின் வினாவை தொடர்ந்து அமைதியே நீடித்தது பழையன் சொன்னான் அவர்களின் தேவை அந்த விலங்கு அல்ல அதை கவர்ந்து நம்மை இழுக்கப் பார்க்கின்றனர் அந்த விலங்குக்காக பரம்பு மலையை விட்டு சமதளத்தில் இறங்கப் போகும் மனிதனே அவர்களுக்கு இலக்கு என்று சொல்லி நிறுத்தி கொண்டான் பழையன் அவன் யாரை சொல்ல வருகிறான் என்பது புரிந்தது இவ்வளவு தொலைவு மலையில் ஓடியவர்களை விட காரமலையில் மறைந்திருப்பவர்களைத்தான் எண்ணிக்கையில் அதிகமாக இருப்பார்கள் நாமும் ஆயத்தமாக அவர்களை அங்கு எதிர்கொள்ளும்போது நம் கையருகிலிருந்து நழுவி வந்த அவர்கள் மலையை விட்டு இறங்கப் போகிறார்கள் பரம்பின் தேவவாக்கு விளங்க நழுவி போவதை அனுமதிக்க முடியாத நாம் தாக்குதலின் தொடர்ச்சியாக நம்மை அறியாமலேயே மலையை விட்டு நழுவி சமதள காட்டுக்குள் நுழையப் போகிறோம் அங்கே நம்மை சூழ அவர்கள் திட்டமிட்டிருப்பார்கள் என்றான் பழையன் அவர் சொல்வதை சட்டென மறுத்துவிடும் நிலை இல்லை உடன் நின்றிருந்த வீரன் சற்றே தயக்கத்தோடு கேட்டான் ஆனால் பரம்பை இவ்வளவு குறைவாக மதிப்பிட்டு இவ்வளவு துல்லியமாக திட்டமிடும் அளவுக்கு யாருக்கு துணிவிருக்கும் யாருக்கு துணிவிருக்கும் என்பது நமக்கு தெரியாமல் இருக்கலாம் ஆனால் யாருக்கோ துணிவு இருக்கிறது என்பதைத்தான் இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் உங்களின் தான் என்ன நடுமலைக்கும் காரமலைக்கும் இடையிலேயே அவர்களை அழித்தால்தான் உண்டு எக்காரணம் கொண்டும் காரமலையின் மீது ஏற அவர்களை அனுமதிக்கக்கூடாது என்று பழையன் உறுதியாகச் சொன்னான் அதற்கு வாய்ப்பில்லை நாம் நின்று திட்டமிட முடியாது ஓடிக்கொண்டேதான் திட்டமிட முடியும் இருவரின் ஓட்ட வேகத்தில் இருக்கும் இடைவெளிதான் நமக்கு கிடைக்கும் நேரம் நாம் அவர்களை தாக்க ஆயத்தமாவதற்கான குறைந்த அளவு நேரம் இந்த குறிப்பிட்ட தொலைவை ஓடிக்கடக்க அவர்களை அனுமதிப்பதன் வழியாகவே கிடைக்கும் அவர்கள் நம்மிலும் வேகமாக ஓடக்கூடியவர்கள் ஆனால் தவறான வழியில் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் நாம் சரியான வழியில் ஓடுவதால் அவர்களின் வேகத்தை எளிதாக கடந்து முன்னிலையை அடைய முடியும் சரி நாம் காரமலையை விரைவில் அடைந்துவிட்டால் அவர்கள் வந்து சேர்வதற்குள் நம்மால் எவ்வளவு வீரர்களை திரட்டிவிட முடியும் என கேட்டான் பழையன் போரிட புதிதாக வீரர்கள் தேவையில்லை அங்கு இருப்பவர்களே போதும் என்றான் பாரி அவனது சொல் தேக்கனையும் பழையனையும் பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது பதற்றத்தில் பாரி நிதானம் தவறுகிறானோ என தோன்றியது தோன்றிய மறுகணமே இல்லை பாரி உதிர்க்கும் சொற்கள் பரம்பை போல் நிலை கொண்டவை ஒருபோதும் உதிராது எந்த சூழலிலும் பாரி பொறுமை அல்லன் என்று தோன்றியது ஆனால் இப்போது ஏற்பட்டுள்ளது புதிய சூழல் இதை வழக்கமான ஒன்றை போல் மதிப்பிடவும் முடியாது என்றும் தோன்றியது இருவருக்கும் குழப்பமே மிஞ்சியது பாரி குழப்பமற்று இருந்தான் அது இவர்கள் இருவரையும் மேலும் குழப்பத்துக்குள்ளாக்கியது பாரி தொடர்ந்தான் எனக்கு வீரர்கள் தேவையில்லை காட்டுக்குள் எதிரிகளின் நகர்வை உணர்த்தும் அடையாளக்காரர்கள் மட்டுமே தேவை என்றான் மேலும் அவன் சொன்னான் அவர்களை வழக்கமான தாக்குதல் முறைகளால் ஒன்றும் செய்துவிட முடியாது அவர்களை அழித்து தேவவாக்கு விலங்கை காப்பாற்ற வேறு வழிமுறைகளைத்தான் பின்பற்ற வேண்டும் அதை பற்றி நான் சிந்தித்து விட்டேன் என்றான் பாரியின் குரலில் இருந்த உறுதி எதிர்கேள்விக்கான இடம் எதையும் விட்டு வைக்கவில்லை ஆனாலும் பழையன் கேட்டான் நம் யாரிடமும் போர் ஆயுதங்கள் எதுவும் இல்லை வீரர்கள் கூட வேட்டைக்கு பயன்படுத்தும் எளிய வகை விற்களை தான் வைத்துள்ளனர் ஆனாலும் நீ இவ்வளவு உறுதி கொண்டு சொல்வதனால் நான் ஏற்கிறேன் அவர்கள் தேவவாக்கு விலங்கை தூக்கி கொண்டு சமதள காட்டுக்குள் நுழையும் சூழல் வந்தால் பரம்பை விட்டு நீ கீழிறங்கக்கூடாது நாங்கள் பின்தொடர்ந்து தாக்கி அதை கைப்பற்றுகிறோம் இந்த உறுதியை அளிப்பதன் மூலம் எனது உறுதியை கேள்விக்குள்ளாக்க விரும்பவில்லை அவர்களால் ஒருபோதும் பரம்பின் எல்லையை தாண்ட முடியாது பாரியின் சொல் பாறை என நிலை கொண்டது இடியோசையில் திசைகள் நடுங்கின மழை இறங்கியது வெட்டும் மின்னொளியில் காட்டின் மேற்கூரை கழன்று விடுவது போல் தெரிந்தது தேவவாக்கு விலங்கு என்பது கொற்றவையின் குறிசொல்லும் குழந்தை அதை எதிரியிடம் பறிகொடுப்பது நமது உயிரை கொடுப்பதற்கு நிகர் ஒருபோதும் அது நிகழாது முழங்கும் பாரியின் குரலே இடியோசை என காடெங்கும் ஒளித்தது எதிரிகளை அழிக்கும் பணி பாரியினுடையதுதான் அவர்கள் எந்த இடத்திலும் காரமலையை கடக்கப் போகின்றனர் என்பதை கண்டடைவதும் அங்கிருந்து அவர்கள் போகும் வழியை தெளிவாக தெரியப்படுத்துவதும் தான் மற்றவர்களின் வேலை இருப்பவர்களை இரு கூறுகளாக பிரித்தனர் பாரி தன்னுடன் கீதானியையும் அளவனையும் வைத்து கொண்டான் வந்த வீரர்களில் அம்பு எய்வதில் சிறந்த இருவரை உடனழைத்து கொண்டான் மற்ற எல்லோரையும் இன்னொரு குழுவாக்கினான் அவர்களுக்கான பணி உறுதியானவுடன் அவர்கள் நடுமலையின் தென்புறம் நோக்கி புறப்படத் தொடங்கினர் பாரி வடதிசையை நோக்கி புறப்பட்டான் காட்டில் வீறு கொண்டு மழையடிக்கும் போது நிலம் பார்த்து மிக கவனமாக அடியெடுத்து வைக்க வேண்டும் இல்லையென்றால் நீரும் நிலமும் மனிதனை விழுங்கிவிடக்கூடும் ஆனால் இப்போது நடப்பது வேறொன்று மின்னலை கைகோளாக கொண்டு நடக்கும் மனிதர்களை காடு பார்த்து கொண்டிருந்தது தங்கள் தோளில் பட்டு தெறிக்கும் நீர்த்துளி மண்ணில் விழும் முன் மறுகுன்றுக்கு கடக்க அவர்கள் முயன்று கொண்டிருந்தனர் தேக்கனும் வேட்டூர் பழையனும் உடன் வந்த நான்கு வீரர்களும் தென்திசை நோக்கி விரைந்தனர் அதிகாலைக்குள் குடிமனூரை அடைந்தே ஆக வேண்டும் அங்குதான் கூவல்குடியினர் இருக்கின்றனர் இந்த ஆண்டு நடந்த கொற்றுவை கூத்தில் எட்டாம் நாள் விழா கூவல்குடியினருடையது கூவல்குடியினர் இயற்கையின் ஆதிமைந்தர்கள் தவளையை வழிபடுபவர்கள் தவளையின் குரல்வளையிலிருந்து எழும் ஓசை பறையின் அதிர்வோசையையும் மிஞ்சக்கூடியது அதனால்தான் தவளையை ஓசையின் அரசி என்று அழைக்கின்றனர் அளவு சிறுத்த இடியை அடித்தொண்டையில் வைத்து இரவெல்லாம் கக்கிக்கொண்டே இருக்கும் உயிரினம் அது களைப்பின்றி ஓசையை எழுப்பிக் கொண்டே இருப்பதில் தவளைக்கு நிகரானது எதுவும் இல்லை கூவல் குடியினரும் அதை போலத்தான் அவர்களின் குரல்வளை இடியோசைக்கு நிகரானது மட்டுமன்று இலைப்பாறுதல் அற்றது எவ்வளவு பெரிய மலைத்தொடரையும் ஒளி கொண்டு இணைத்துவிடும் ஆற்றல் கொண்டது மலையில் ஓசை எழுப்பும் பெருங்கருவி காரி எல்லா மலையூர்களிலும் அது இருக்கும் அதை எளிதாக எடுத்து ஊத முடியாது அதை ஊத மிகச்சிறந்த பயிற்சி வேண்டும் முழு வலிமையோடு ஊதினால் மலை முழுவதும் எதிரொலிக்கும் ஒரு முறை ஊதுவது இரட்டித்து ஊதுவது என்ற இரண்டு முறைகளால் மலை மக்கள் தங்களின் குறியீட்டு முறையை பயன்படுத்தி செய்திகளை பரப்புகின்றனர் இதிலிருந்து சற்றே மாறுபட்டவர்கள் பரம்பின் மக்கள் அவர்கள் காரிக்கொம்பை சிறப்பாக பயன்படுத்துவர் ஆனால் அதை நிலைகொண்ட ஊர் இருக்கும் இடத்தில்தான் பொதுவாக பயன்படுத்த முடிகிறது காட்டுக்குள் உள்ள ஒரு மனிதன் உதவி தேவைப்பட்டால் என்ன செய்ய முடியும் என சிந்தித்து சென்றிற்கொடியை கண்டறிந்தனர் காரி கொம்பை தூக்கி ஊத பயிற்சி தேவை அப்போதுதான் அது தொலைவுக்கு கேட்கும் ஆனால் சென்றிற்குடியால் போடுதல் மிக எளிது சிறுவர் கூட தனக்கு உதவி தேவை என்று காட்டின் இன்னொரு திசையில் இருப்பவர்களுக்கு தெரிவித்துவிட முடியும் அவ்வளவு எளியது மட்டுமன்று சிறந்ததும் கூட அதிலும் பிரச்சனை இல்லாமல் இல்லை புகையை பகலில் மட்டுமே பயன்படுத்த முடியும் அதுவும் மழைக்காலத்தில் மேகங்கள் திரண்டுவிட்டால் மறைக்கப்பட்டுவிடும் மேலத்தாள ஓசைகள் காரிக்கும்பு கொம்பு சென்றிற்புகை என உதவி கேட்கும் வழிமுறைகள் பல இருந்தாலும் ஒவ்வொன்றிலும் நிறை குறைகள் இருக்கின்றன ஆனால் இந்த கருவிகள் எவையும் கூவல்குடியினரை சேர்ந்த ஒரு தனி மனிதனுக்கு இணையாகாது அவர்கள் இடியை விழுங்கி இரவெல்லாம் கக்கிக் கொண்டிருப்பார்கள் பறித்த கனியை பாறையில் எரிந்து தெறிக்க வைப்பதைப் போல ஓசை காற்றுடன் மோதவிட்டு தெருக்கிவிடக்கூடியவர்கள் தம் அடிநாக்கை மடித்து எழுப்பும் ஒளியால் காட்டுக்கே ஒரு வேலி கட்டுகின்றவர்கள் அவர்களின் இருப்பிடமான குடிமனூரை நோக்கி தென்புறம் சென்று கொண்டிருந்தது தேக்கனின் தலைமையிலான குழு கொட்டும் மழையில் மிக மெதுவாகவே நடந்தான் பாரி அவனுக்கு நிறையவே நேரம் இருந்தது கீதானியும் அளவனும் கடந்த இரு நாட்களாக ஓடிய ஓட்டத்தை அவன் அறிவான் அது மட்டுமல்ல எதிரிகளின் தாக்குதலாலும் கடுமையான காயங்கள் ஏற்பட்டுள்ளன தொண்டை கசப்புக்கு வேட்டூர் பழையன் மாற்று கொடுத்துள்ளான் அதனால்தான் இப்போது அவர்களால் சற்றே இயல்பாக இருக்க முடிகிறது இல்லையென்றால் இந்நேரம் அவர்கள் குரல் நாளங்களை பீத்தெறிய ஆயத்தமாகியிருப்பார்கள் பாரி இருவரையும் அரவணைத்து அழைத்துச் சென்றான் மற்ற வீரர்கள் இருவரும் ஆவேசத்தோடு முன்னால் ஓடிக்கொண்டிருந்தனர் காட்டோடையில் பெருகும் நீர் பார்த்து இரவெல்லாம் நடந்தனர் இடியும் மின்னலும் பாறை எங்கும் விழுந்து சரிந்து கொண்டிருந்தன மழையோசை கேட்டு விலங்குகள் பம்மி கிடந்தன நீரின் விதவிதமான ஒளிகளால் காடு நிறைந்து கிடந்தது ஒளிக்கீற்று மெல்ல பரவத் தொடங்கிய போது நாய்வாய் ஊற்றுக்கு வந்து சேர்ந்தனர் மழை சற்று முன்னர்தான் நின்றது உடல் மேல் பொழிந்து கிடந்த நீர் உதிர்த்து பறவைகள் சிறகசைக்க தொடங்கின காரமலையில் அடிவாரம் செல்ல இன்னும் சிறிது தொலைவே இருந்தது கிழக்கு திசை வெளிச்சம் காரமலையின் மேலிருந்து வழிய தொடங்கியது பாரியின் கண்களுக்கு தூர் அகன்ற உடைமரம் ஒன்று கண்ணில் பட்டது அதை பார்த்ததும் நின்றுவிட்டான் உடன் வந்தவர்களும் நின்றனர் இந்த மரத்தில் என்ன இருக்கிறது என்று மற்றவர்கள் உற்று பார்த்து கொண்டிருந்தனர் பாரி வீரர்கள் இருவரையும் பார்த்து சொன்னான் உடை முற்களை கை நிறைய ஒடித்து வாருங்கள் வீரர்கள் இருவரும் முள் ஒடிக்கப் போனார்கள் அளவனையும் கீதானியையும் அருகில் இருக்கும் பாறையின் மீது உட்காரச் சொன்னான் இருவரும் உட்கார்ந்தனர் முள் ஒடித்து என்ன செய்யப் போகிறான் பாரி என்ற எண்ணம் வீரர்கள் இருவருக்கும் இருந்ததைப் போலவே இவர்களுக்கும் இருந்தது வீரர்கள் மிக கவனமாக ஒவ்வொரு முள்ளாக ஒடிக்க தொடங்கினர் பாரி அளவனை கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தான் அளவனின் கவனம் உடைமரத்தில் இருந்ததால் அவன் பாரியை கவனிக்கவில்லை கீதானி காலால் மெல்ல தட்டிய பிறகுதான் கவனித்தான் சிரித்து கிடக்கும் உடைமர புதருக்குள் கொம்பேரி மூக்கன் கிடக்குமே உன்னால் பிடித்துவிட முடியுமா முள் ஒடிக்கும் வீரர்களுக்கும் பாம்பு பிடிக்கும் மாணவர்களுக்கும் இந்த பணியை செய்ய சொன்னதன் காரணம் விளங்கவில்லை எதிரிகளின் வலிமையை பற்றி நேற்றிரவு பேசிய பேச்சுக்கும் இப்போது செய்து கொண்டிருக்கும் செயலுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது ஒற்றை கையால் தேக்கனை அடித்து தூக்கும் அந்த வீரர்களை இந்த சிறு முள்ளையும் பாம்பையும் கொண்டு தாக்கி வீழ்த்திவிட முடியுமா சிந்திக்க சிந்திக்க குழப்பமே மிஞ்சியது பாறையில் உட்கார்ந்த பாரி சொன்னான் முள் ஒடிக்கும் முன் மூக்கனை வாழவா ஒடிக்கும் வீரர்களுக்கு அப்போதுதான் தோன்றியது சிறுவன் பாம்பை உடனே இடித்துவிட்டால் நாம் பின்தங்கி விடுவோமே என்று மாணவர்களுக்கு தோன்றியது அவர்கள் எளிதில் முள் ஒடித்து விடுவார்கள் அதற்குள் நாம் மூக்கனை பிடித்தாக வேண்டும் என்று இருவரும் இப்போதுதான் கவனம் கொள்ளத் தொடங்கினர் வேக வேகமாக வேலை நடந்து கொண்டிருந்தது வீரர்கள் சடசடவென ஒடிக்க நினைத்தனர் கவனமாக இல்லை என்றால் அது விரலை குத்தி கிழித்து கொண்டே இருக்கும் அதுவும் இரவு முழுவதும் நனைந்ததால் அவர்களின் விரல்கள் ஊறிப்போயிருந்தன நகங்களின் முனையை வைத்தே ஒடித்து கொண்டிருந்தனர் இருவரும் கை நிறைய ஒடித்து வந்து பாறையில் கொட்டினர் சற்றே சாய்ந்து உட்கார்ந்திருந்த பாரி விரல்களால் கிளறி மிக நீளமாக இருக்கும் முள்களையும் நீளமற்று இருக்கும் முள்களையும் ஒதுக்கிவிட்டு நடு நடுத்தரமான அளவு கொண்ட முள்களை மட்டுமே தனியே பிரித்தெடுத்தான் பாரி இதை ஏன் செய்கிறான் என்று புரியாமல் வீரர்கள் இருவரும் முழித்து கொண்டிருந்த போது அளவனிடமிருந்து குரல் கேட்டது கொம்பேரி மூக்கன் கிடைக்கவில்லை கொடி மூக்கன் தான் கிடைத்துள்ளான் போதுமா இல்லை இன்னும் தேடவா கொண்டு வா அதன் அளவை பார்ப்போம் என்றான் பாரி புதர் விலக்கி அவர்கள் வெளிவந்தபோது அதன் நீளத்தை பார்த்து வீரர்கள் இருவரும் விக்கித்து போனார்கள் அளவன் அதன் கழுத்தை பிடித்திருந்தான் கீதானி அதன் நடுப்பகுதியை பிடித்திருந்தான் கை முழுவதும் சுற்றி சுருண்டிருந்த அதன் நீளம் பார்க்கவே அச்சமூட்டுவதாக இருந்தது கொம்பேரி மூக்கன் கிடைக்கவில்லையே என சிந்தித்த பாரி பிடிபட்ட கொடி மூக்கனையே கொண்டு வர சொன்னதற்கு காரணம் அதன் நீளத்தை அறியத்தான் அவன் எதிர்பார்த்ததை விட வயது முதிர்ந்ததாக அது இருந்தது இது போதும் வா என்றான் பாரி இருவரும் பாறை நோக்கி வந்தனர் தனக்கான ஆயுதத்தை பாரி தயார் செய்ய தொடங்கிய போது காரமலையின் மேல் விளிம்பிருந்து எட்டிப் பார்த்தான் கதிரவன்